Thaipusam என்றாலே Malaysia வில் பத்துமலை, பினாங்கு தண்ணீர் மலையை அடுத்து அனைவரது கவனத்தையும் ஈர்ப்பது ஈப்போ கல்லுமலை ஆலயம்.
அனைவருக்கும் வணக்கம். அடியேன் வேமு தியாகராஜன், ஈப்போ இந்து தேவஸ்தான பரிபாலன சபாவினுடைய கௌரவ செயலாளராக இருக்கின்றேன். எங்களுடைய ஆலயத்தின் சார்பாக இந்த தைப்பூச விழா மிகச் சிறப்பாக நடைபெறுகிறது. ஆலயத்தினுடைய தலைவர் திரு ஆர் சீதாராமன் அவர்களுடைய தலைமையில் இந்த தைப்பூச விழா மிகச் சிறப்பாக ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய இந்த தைப்பூசம் மிகச்சிறந்த ஒரு தைப்பூசமாக விளங்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். அந்த வகையிலே இந்த ஆலயம் ஆரம்ப நிலையிலே வந்து குகையிலே இருந்த இந்த ஆலயம் அங்கே பல பல ஆண்டுகள் தைப்பூச விழா மிகச் சிறப்பாக நடைபெற்று பிறகு விரிவடைந்து அதிக பக்தர்கள் வந்து கலந்து கொண்டதின் காரணமாக இன்று அந்த இடத்தில் இருந்து இந்த இடத்திற்கு மாற்றலாகி வந்து இங்கு ஏறக்குறைய நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு இந்த தைப்பூச விழா மிகச் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. இந்த தைப்பூச விழாவிலே வரக்கூடிய பக்தர்கள் அவர்களுடைய நேர்த்திக் கடனை நிறைவாக செய்வதற்கு சிறப்பாக இருக்கும் என்று நாங்கள் கருதுகிறோம். Malaysia வை பொறுத்தவரை ஈப்போ கல்லுமலை ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலயம் மூன்றாவது நிலையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தைப்பூச விழாவாக அமைகின்றது. அந்த வகையிலே இது அமைக்கப்படுகின்ற இந்த விழாவிலே ஏறக்குறைய கடந்த ஆண்டு போல கடந்த ஆண்டு ஏறக்குறைய மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த ஆண்டு நான் நினைக்கின்றேன் நான்கு லட்சம் பேர் வருவதற்குரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது என்பதையும் இந்த வேளையிலே நாங்கள் தெ தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தெய்வீகத்தின் ஒளியால் நம் உள்ளங்கள் மலரும் புனித நாள் தைப்பூசம். பக்தியும் அருளும் நிரம்பிய இந்த சிறப்பான நாளில் மயிலின் சிறகில் ஏறிய முருகப்பெருமானை வழிபாடு செய்ய லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் பால்குடம் செலுத்தி காவடி ஏந்தி தங்களின் நேர்த்திக் கடனை செலுத்துவார்கள். ஈப்போ மாநகரை பொறுத்தவரை புந்தோங் மகா மாரியம்மன் ஆலயத்திலிருந்து புறப்படும் வெள்ளி ரதம் கல்லுமலை முருகன் ஆலயத்தை வந்தடைந்த பிறகு கோலாகலமாக தைப்பூச உற்சவம் தொடங்கும்.
ஈப்போ இந்து தேவஸ்தான பரிபாலன சபாவின் சார்பாக இந்த கல்லுமலை ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலயம் மற்றும் ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயம் இந்து தேவஸ்தான பரிபாலன சபாவினருடைய பார்வையிலே நிர்வாகத்திலே இருக்கின்றது. மாரியம்மன் கோயிலுடைய ரத ஊர்வலம் வருகின்ற பத்தாம் தேதி காலை மணி ஐந்துக்கு தொடங்கி சிறப்பு பூஜை நடைபெற்று அதற்கு பிறகு முருகப்பெருமான் ரதத்திலே ஏறி ஏறக்குறைய இங்கே வந்து ப பன்னிரெண்டு மணி அளவிலே வந்து அடையக்கூடிய நிலைகள் இருக்கின்றது. அதன் பிறகு இந்த கல்லுமலை ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலயத்தில் இருந்து பாலாபிஷேகம் தொடர்ந்து நடைபெறும் என்பதையும் இந்த வேளையிலே அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏறக்குறைய தைப்பூசத்தன்று விடியற்காலை மூன்று மணி நான்கு மணி அளவிலே முடிந்து அதன் பிறகு சிறப்பு அலங்காரம் பூஜை நடந்து அதற்கு பிறகு பக்தர்களுடைய பார்வைக்கு முருகப்பெருமான் தோன்றி அதன் பிறகு அவர்களுடைய அர்ச்சனைகள் எல்லாம் தொடர்ந்து நடைபெறும். அந்த அர்ச்சனைகளுக்கு பிறகு திருப்பி ப பாலாபிஷேகம் அவர்களுக்கு நடைபெற்று பிறகு அந்த பூஜை சிறப்பாக நடைபெறுவதற்கு இந்த இப்போ இந்து தேவஸ்தான பரிபாலன சபா எல்லா ஏற்பாடுகளும் செய்திருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து தைப்பூசத்தன்று காவடி ஏறக்குறைய இரநூறு காவடிகள் வருவதற்குரிய எண்ணங்கள் எங்களிடம் இருக்கின்றது. அந்த காவடிகள் எல்லாம் வந்து அவர்களுடைய நேர்த்தி கடனை நிறைவு செய்கின்ற வகையிலே அதை முடிந்த பிறகு ஏறக்குறைய இரவு மணி ஏறக்குறைய தைப்பூசத்தன்று ஏறக்குறைய மணி பனிரெண்டு அல்லது ஒன்று இரண்டு மணி அளவிலே நடைபெறும் என்பதையும் இந்த வேளையிலே அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து மறுநாள் த பனிரெண்டாம் தேதி பிப்ரவரி மாதத்திலே ரத ஊர்வலம் சரியாக இங்கு கல்லுமலை ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலயத்திலே பூஜை நடைபெற்று அதன் பிறகு ஏறக்குறைய மாலை மணி ஐந்து ஆறு மணி அளவிலே இங்கிருந்த ரத ஊர்வலம் புறப்பட்டு அதனைத் தொடர்ந்து நேரடியாக ப க ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலயத்திலிருந்து நேராக ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தில் அடைவதற்கு ஏறக்குறைய மணி க விடியற்காலையிலே ஏற்க மூன்று நான்கு மணி அளவிலே வந்து அடையும் என்பதையும் இந்த வேளையிலே அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தைப்பூசம் வர்த்தகர்கள் தங்களுடைய வியாபாரத்தை பெருக்கும் தளமாகவும் மாறியிருக்கின்றது. இச்சூழ்நிலையில் கல்லுமலை முருகன் ஆலயத்தில் இருநூறுக்கும் அதிகமான கடைகள் அமைப்பதற்கு வாய்ப்புகள் வழங்கப்படுகின்றன.
இப்பொழுது இப்போ இந்து தேவஸ்தான பரிபாலன சபா ஏறக்குறைய கடந்த மாதம் இந்த வருகிற இந்த ஜனவரி ஐந்தாம் தேதியிலிருந்து இந்த கடைகள் எல்லாம் ஏலம் விட்டு விட்டுப்பிருக்கின்றது. ஆலயத்தினுடைய நேரடி பார்வையிலே இருக்கக்கூடிய கடைகள் ஏறக்குறைய நூற்றி எண்பது கடைகள் இருக்கின்றன. இந்த கடைகள் எல்லாம் இங்கே இருக்கக்கூடிய கடைகள் எல்லாமே வந்து ஆப் இப்போ இந்து தேவஸ்தான பரிபாலன சபாவினுடைய பார்வையிலே இருக்கின்றது. இந்த பார் இந்த கடைகள் எல்லாம் ஏறக்குறைய நூற்றி எண்பது கடைகள் விற்க விற்கப்பட்டு இருக்கின்றது. இங்கு அசைவ உற உணவுகள் எதுவுமே பரிமாறப்படக்கூடாது என்பது எங்களுடைய நிர்வாகத்தினுடைய அடிப்படை கட்டுப்பாடு என்பதை அன்பர்களுக்கு இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த ஆலயத்தை இன்னும் விரிவுபடுத்துகின்ற வகையிலே நீங்கள் பார்த்தீர்களானால் அந்த பக்கத்திலே வந்து கற்கள் உள் ஆலயத்தின் உள்புறத்திலே கற்களை எல்லாம் போட்டு இன்றும் பக்தர்களுக்கு நல்ல ஒரு நிலைகளை நாங்கள் ஏற்படுத்தி தர வேண்டும் என்பது எங்களுடைய நிர்வாகத்தினுடைய மிக அடிப்படை கடமையாக இருக்கின்றது. மேலும் அந்த புறத்திலே இருக்கக்கூடிய இடத்திலே முடி திருத்தம் செய்ய முடி மொட்டை அடிக்கக்கூடிய நிலைகளே இருக்கக்கூடிய பக்தர்கள் அவர்களுடைய காணிக்கையை அங்கே செலுத்தி அந்த பக்கத்திலே ஆறு ஆத்தங்கரை இருக்கின்ற ஆறு இருக்கின்றது. அந்த ஆற்றிலே வந்து அவர்கள் வந்து குளித்துவிட்டு அவர்களுடைய நேர்த்தி கடனை முறையாக முருகப்பெருமானுக்கு செலுத்திவிட்டு செல்லலாம் என்பதையும் இந்த வேலை இதில் தெரியும். அங்கே இருக்கக்கூடிய அந்த கடைகள் அங்கே ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. அது வந்து கடைகள் வந்து தைப்பூசத்திற்கு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னே, ஏறக்குறைய ஐந்து நாட்களுக்கு முன்னவே இந்த க முடி இறக்குதல் என்ற நிகழ்வு தொடர்ந்து நடைபெறும் என்பதையும் இந்த வேளையில் அன்போடு தெரிவித்துக்கிறோம். சில கால தொடர்ந்து வெளிப்புறத்திலே இருக்கக்கூடிய கடைகளும் அது நேரடியாக இப்போ இந்து தேவஸ்தான பரிபாலன சபாவின் சார்பாகவே அந்த கடைகள் வந்து நிர்வகிக்கப்படுகின்றன. அங்கேயும் சரி, அந்த ஆரம்பத்தில் ரவுண்ட் அபவுட் ஹெண்டர்சன் ரோட்டில் இருக்கக்கூடிய ரவுண்ட் அபவுட்டில் இருந்து அது மேலே வந்து இதை வரிசையில் நிறைய கடைகள் இருக்கின்றது. குறிப்பாக இங்கே இந்த கடைகள் வந்து ஏறக்குறைய இரநூறு கடைகளுக்கு மேல் நாங்கள் இதுவரை விற்பனை செய்திருக்கின்றோம்.
கல்லுமலை திருத்தலத்தில் நடக்கும் பாலபிஷேகம் மிகவும் பிரசித்தி பெற்றது. ஆண்டி கோலத்தில் காட்சி தரும் முருகப்பெருமானை காண பல்லாயிரம் பக்தர்கள் ஒன்று திரள்வார்கள்.
ஆரம்பத்தில் இருந்த காலத்திலே ஏறக்குறைய குறைவாக இருந்த இந்த பால் அபிஷேகத்திற்கு பால் ஊற்றுகின்ற நிலையிலே தங்களுடைய நேர்த்திக்கடனை நிறைவு செய்கின்ற பக்தர்கள் ஆரம்பத்திலே குறைந்திருந்தாலும் கூட நாளோடு நாளோடு ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்தே வரக்கூடிய நிலைகள் இருக்கின்றது. இன்று ஏறக்குறைய மூவாயிரம் பேர் நான்காயிரம் பேர் வருவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றது என்பதையும் நாங்கள் அடைகின்றோம். அந்த வகையிலே இந்த அனைவருமே வந்து க மாரியம்மன் கோயிலிருந்து ரதம் வந்து இங்கு நேரடியாக கல்லுமலை ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலயத்தில் அடைந்த பிறகு அதன் பிறகு பாலாபிஷேகம் தொடரும். தொடர்ந்து மறுநாள் காலை விடியற்காலை மூன்று நான்கு மணி அளவில் வரை தொடர் வரும். அந்த நேரம் குறிப்பிட்ட நேரத்திலே ஏறக்குறைய முப்பதாயிரம் பேர்களுக்கு மேல் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது.
தமிழ் கடவுள் முருகனை வேண்டி முப்பதாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் பால்குடம் ஏந்தி வருவார்கள் என்று இம்முறை எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆலயத்தின் சுற்று வட்டார பகுதிகள் முழுமையுமாக சீரமைக்கப்பட்டிருக்கின்றன. ஆலய முகப்பில் கூட பல்வேறான சிறப்பு அம்சங்களை முன்னெடுக்க ஆலய நிர்வாகம் முன் வந்திருக்கின்றது. பக்தர்களுக்கு அனைத்து நிலைகளிலும் வசதிகளை வழங்குவதற்கான ஏற்பாடுகளையும் அவர்கள் செய்து வருகின்றார்கள். மனம் நிறைய முருகனை வேண்டி பக்தர்கள் ஒன்று திரண்டு வரும் பொழுது சில முக்கிய அம்சங்களை கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்திலிருந்து அவர்களுடைய காவடிகளை எடுத்துக்கொண்டு அவர்களுடைய நேர்த்தி கடன் பால் குடம் ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு இந்த கல்லுமலை ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலயத்திலே வந்து அடைவார்கள். அந்த அடைந்த பிறகு அவர்களுடைய அதற்குள்ள பூஜை அதற்குள்ள வசதிகள் எல்லாம் நாங்கள் செய்து தரு தந்திருக்கின்றோம். தொடர்ந்து செய்து தருவோம் என்பதையும் இந்த வேளையிலே அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த ஆண்டு அதிகமான பக்தர்கள் வரக்கூடிய வாய்ப்பு காரணம் விடுமுறை நாட்களாக சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மற்றும் தொடர்ந்து ச திங்கட்கிழமை ஒரே ஒரு நாள் விடுமுறை எடுத்து அவர்கள் செவ்வாய்க்கிழமையிலே அன்று அவர்கள் இந்த தைப்பூச விழாவிலே கலந்து கொண்டு இவர்களுடைய முருக பக்த முருகனுடைய அருளை பெற்று செல்லுமாறு ஆலயத்தின் சார்பாக ஈப்போ இந்து தேவஸ்தான நிர்வாகத்தின் சார்பாகவும் உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
அருளும் ஆசியும் நிறைந்த முருகப்பெருமானின் புகழை பாடி சமய நெறியோடு தைப்பூசப் பெருவிழாவை மகிழ்ச்சியாக கொண்டாடுவோம். முருகனின் அருள் பெறுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.